காட்சி 1. இடம் விண்வெளி. வானத்தில் இரு நட்சத்திரங்கள் ஒரு புது நட்சத்திரத்தை பார்த்து வியப்படைந்து அதனுடன் பேச சென்றன.
ஏய், அங்கே பாரேன், புது நட்சத்திரமாக இருக்கு. நம்மள மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஆமா, அதோட வடிவமும் வேற மாதிரி இருக்கு. அழகா ஷைனிங்கா இருக்கு.
ஆமாம் ஆமாம், வா பக்கத்தில் போய் பார்த்து பேசுவோமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன அப்படி பார்க்குறீங்க?
நீ ரொம்ப ஜொலி ஜொலிப்பாக அழகாக இருக்க. இன்னைக்கு தான் உன்னை நான் பார்க்குறேன். நீ யாரு? உன்னை பற்றி சொல்வியா?
ஆமாம், நான் ஒரு வால் நட்சத்திரம். உலகத்தை மீட்க கன்னி மரியாவின் வயிற்றில் பிறந்து வந்த மெசியாவை அடையாளப்படுத்த தான் நான் தோன்றியிருக்கிறேன்.
அது சரி, எப்படி மேலே இருந்து அடையாளப்படுத்துவ மெஸ்ஸியாவை?
சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் கிழக்கிலிருந்து வர்ற 3 ஞானிகளுக்கு வழிகாட்ட வந்திருக்கிறேன்.
ஏன் எங்க போற? ஒரு இடத்துல நின்னு பதில் சொல்லு.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதோ அங்கே பாருங்க ஒரு ஞானி, அவருக்கு வழிகாட்டத்தான் போகிறேன். இன்னொரு ஞானி இங்கே வராங்க பாரு. இல்லை, இன்னும் ஒரு ஞானி, அவரை பார்க்கத்தான் போகிறேன். இந்தா போகிறாங்க பாரு.
நீ ஒரு இடத்துல இருக்க மாட்ற.
என்னை அதுக்கு தானே உருவாக்கி இருக்காங்க. சரி வாங்க என் கூட, உங்களுக்கும் மெசியாவை காட்டுறேன்.
காட்சி 2.
ஏய், என்னாச்சு உனக்கு? ஏன் மறைஞ்சுக்கிட்ட?
இடம் ஏரோது மாளிகை. ஏரோது மன்னன் மற்றும் ஞானிகளின் சந்திப்பு.
ஏய், என்னாச்சு உனக்கு? ஏன் மறைஞ்சுக்கிட்ட?
ஏரோது மன்னன் நான் தோன்றியதை கணக்கிட்டு கலக்கமடைகிறான். அவனும் என்னை பின்தொடர்ந்து வந்திருவான். அதான்.
ஓ, அப்படியா?
அதோ ஞானிகள் அவர்கிட்ட பேசிட்டு கிளம்பிட்டாங்க. இனிமே அவர்களுக்கு வழிகாட்டுற வேலைதான். வாங்க போகலாம்.
காட்சி 3. மெசியா பிறந்த இடம்.
ஏய், ஏன் நின்னுட்ட? ஏய், ஏன் நின்னுட்ட?
மெசியா பிறந்த இடத்திற்கு நாம வந்தாச்சு. அங்க பாருங்க, அவர்தான் இயேசு என்னும் இம்மானுவேல், மரியாள் பெற்றெடுத்த ஆண்மகன், பாவங்களில் இருந்து உலகத்தை மீட்க வந்த பாலகன். பாருங்கள், அவரை காண வந்த ஞானிகள் எவ்வளவு பெரும் மகிழ்ச்சியுடன் வணங்குகிறார்கள்.
அவங்க 3 பேரும் கிஃப்ட் கொடுக்குறாங்க.
ஆமா, இயேசு இறைவன், மனிதன், மன்னன் ஆகியவற்றை குறிக்கவே பொன், சாம்பிராணி, வெள்ளை போளம் கொடுத்து ஆராதிக்கிறார்கள்.
ஓ சூப்பர்ப்பா, நீ கிரேட் தான். உண்மையிலே நீ சூப்பர் ஸ்டார் தான்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இயேசு என்னும் மெசியாவை அடையாளப்படுத்துகிற சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு. அதை நான் சரியாக செஞ்சு இப்போ நான் ஜொலிக்கிறேனா? அதே போல் நீங்களும் உங்களோட அன்பு, இரக்கம், பொறுமை, தன்னடக்கம், பிறருக்கு உதவுதல் போன்ற அழகான பண்புகளால் மெசியாவை அடையாளப்படுத்தி நீங்களும் ஜொலிங்க. Thank you.
Thank you.